ஓம் வாராகித்தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று மகா சங்கடகர சதுர்த்தி. தீராத கடன் பிரச்சனைகள் தீர்வதற்கும் கஷ்டங்கள் தீர்வதற்கும் இந்த மூன்று பொருட்களையும் உங்க பூஜை அறையில வையுங்கள். வருடத்திற்கு ஒரு முறையே வரக்கூடிய இந்த மகா சங்கடகர சதுர்த்தியை தவறாமல் பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த மூன்று பொருட்கள் என்னென்ன, இந்த சதுர்த்தி அன்று நாம எப்படி வழிபாடுகள் செய்யணும் அப்படிங்கிறத பத்தியும் இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இன்று மகா சங்கடகர சதுர்த்தி வியாழக்கிழமையோடு வருகிறது. குரு தேய்பிறை சங்கடகர சதுர்த்தி. இந்த சங்கடகர சதுர்த்தி வருடத்தில் ஒரு முறையே வரக்கூடியது. நம்முடைய கஷ்டங்கள், கவலைகள், மனக்குமுறல்கள், நிறைய பேருக்கு மனக்குழப்பங்கள்லாம் இருக்கும். எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது, எது நல்லது எது கெட்டது இப்படின்னே பல குழப்பங்கள் இருக்கும். மனக்குழப்பங்களை முதற்கொண்டு தீர்க்கக்கூடிய அற்புதமான நாள் அப்படின்னா இந்த மகா சங்கடகர சதுர்த்தி. இது ஒரு சக்தி வாய்ந்த நாள். இந்த நாள்ல யார் ஒருவர் விநாயகரை வழிபாடு செய்கிறார்களோ அவர்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய வினைகள் அனைத்தையும் வேரோடு தீர்ப்பார் அப்படிங்கிறது ஐதீகம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்றைய நாள் நம்மளுக்கு மகா சங்கடகர சதுர்த்தி, அதாவது விநாயகர் சதுர்த்தி வரும் இல்லைங்களா, அதற்கு முதல்ல வரக்கூடிய தேய்பிறை சங்கடகர சதுர்த்தியை மகா சங்கடகர சதுர்த்தியாக நாம வழிபாடு செய்வோம். ஏற்கனவே நான் 2 பதிவு உங்களுக்கு தனியாக கொடுத்துருக்கிறேன். அந்த பதிவு என்னன்னா, மகா சங்கடகர சதுர்த்தி அன்று இந்த ஒரு பொருளை உங்க தலையை சுற்றி போடுங்கள், உங்க அனைத்து பிரச்சனைகளும் தீரும் அப்படின்னு ஒரு பதிவு கொடுத்துருக்கிறேன். அதையும் பார்க்காதவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த மகா சங்கடகர சதுர்த்தி அன்று விநாயகருக்கு விசேஷமான 3 தீபங்கள் சொல்லியிருக்கிறேன். அது என்னென்ன தீபங்கள் அப்படிங்கிறதையும் தனியாக ஒரு பதிவாக கொடுத்துருக்கிறேன். அதையும் பார்க்காதவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த 2 பதிவையும் பார்த்துட்டு இந்த பதிவை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முழுமையான ஒரு தெளிவான ஒரு பதிவாக இது இருக்குங்க. அதனால அந்த 2 பதிவையும் தவறாமல் நீங்க பார்த்துக்கோங்க. இந்த பதிவு வந்து பார்த்தீங்கன்னா தேய்பிறை சங்கடகர சதுர்த்தி அப்படின்னாலேயே நம்மளுடைய பிரச்சனைகள், கஷ்டங்கள் அனைத்தையும் தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். இந்த நாள்ல கடன் பிரச்சனையாக இருக்கலாம், இல்ல வேறு ஏதாவது உங்களுக்கு பிரச்சனைகளாக கூட இருக்கலாம். அந்த பிரச்சனைகள் எல்லாம் தீரணும் அப்படின்னு விநாயக பெருமானை மாலை 6 மணிக்கு மேல, ஒரு 6:30 மணிக்கு மேல கூட நீங்க இந்த வழிபாட்டை தாராளமாக செய்யலாம். எப்படி இந்த வழிபாட்டை செய்யணும்? ஒரு வெற்றிலை எடுத்துக்கோங்க, பச்சரிசி அதில் கொஞ்சம் வச்சுக்கோங்க, மஞ்சள் குங்குமம், 1 ரூபாய் நாணயம், அதுக்கு மேலே மஞ்சள்ல விநாயகர் பிடிச்சு வச்சுக்கோங்க. விநாயகர் படம் இருக்குதா வச்சுக்கோங்க. விக்கிரகம் இருக்குதா அபிஷேகம் செய்யுங்கள். அது ரொம்ப முக்கியம். நீங்க வீட்டில் விக்கிரகம் வச்சிருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பா அபிஷேகம் செய்யணும். அது வந்து நம்மளுடைய கர்ம வினைகளை குறைக்கும் அப்படின்றது ஐதீகம். அதனால நீங்க விக்கிரகம், விநாயகருடைய விக்கிரகம் வச்சிருக்கீங்கன்னா பால் கொண்டாவது நீங்க அபிஷேகம் செய்யுங்கள். மிக மிக சக்தி வாய்ந்தது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அருகம்புல் மாலையை சாத்த வேணும். வெள்ளருக்கம்பூ கிடைச்சா வச்சுக்கோங்க. ஏற்கனவே என்ன நெய்வேத்தியங்கள் செய்யணும் அப்படிங்கிறதையும் நான் சொல்லியிருக்கிறேன். இனிப்பு பதார்த்தங்களை நாம விநாயகருக்கு நெய்வேத்தியமாக வைக்கணும். ஏன்னா அவருக்கு இந்த தின்பண்டங்கள் மீது அலாதி பிரியம். அதனால அவருக்கு பிடித்தமான பொருட்களை எல்லாம் நெய்வேத்தியமா நம்ம வைக்கலாம். அதனாலதான் கொழுக்கட்டை, சுண்டல், அவல் பொரிகடலை இதெல்லாம் இனிப்பு பதார்த்தங்கள், சர்க்கரை பொங்கல், இந்த மாதிரி இனிப்பு என்னென்ன இருக்குதோ எல்லாத்தையும் வச்சுக்கலாம். வச்சுட்டு வியாழக்கிழமையோடு வருகிற காரணத்தினால சுண்டல் கட்டாயம் வைங்க, அதையும் நீங்க மறந்துடாதீங்க. வெள்ளை கொண்ட கடலையாக இருந்தால் ரொம்ப ரொம்ப விசேஷமாக இருக்கும். இதெல்லாம் நெய்வேத்தியங்கள்லாம் வச்சுட்டு விநாயகர் பெருமானுக்கு நீங்க மூல மந்திரத்தை 108 முறை, அப்படி இல்லையா 27 முறை நீங்க பாராயணம் பண்ணணும். நீங்க 27 அப்படிங்கிற எண்ணிக்கையில இந்த வெள்ளை சுண்டல் இருக்குது பாத்தீங்களா, அதையே நீங்க எடுத்துக்கொள்ளலாம். அதை வச்சும் நீங்க இந்த அர்ச்சனையை செய்யலாம். இந்த விநாயகரினுடைய மூல மந்திரம் என்ன அப்படிங்கிறத நான் உங்களுக்காக ஒரு முறை சொல்றேன். டிஸ்கிரிப்ஷன்லையும் நான் கொடுக்குறேன். ஓம் ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதியே வரவரத சர்வஜனமே வஜமானாய ஸ்வாக அப்படிங்கிற இந்த மூல மந்திரத்தை 27 முறை சொல்லி இந்த சுண்டல், வெள்ளை சுண்டலை வச்சு அர்ச்சனை செய்யுங்க. தீபதூப ஆராதனை எல்லாம் காட்டி உங்க பூஜையை நிறைவு செய்து கொள்ளலாம். அதே மாதிரி இந்த வழிபாட்டை நீங்க செய்யும் பொழுது முக்கியமாக நான் சொல்லக்கூடிய இந்த 3 பொருட்களை உங்க பூஜை அறையில வாங்கி வைங்க. தீராத கடன் பிரச்சனைகளை இது தீர்க்கும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த கடன் பிரச்சனைகள்ல இருந்து நீங்க விடுபடணும் அப்படின்னா கஷ்டங்கள், மனக்குழப்பங்கள்லாம் இந்த நிழல் கிரகங்களாக இருக்கக்கூடிய ராகு கேது இவைகளால தான் நம்மளுக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும். அப்போ நம்மளுக்கு விநாயகரை வழிபாடு செய்யும் போது ராகு கேதுனால் ஏற்படக்கூடிய தொல்லைகள் நீங்கும். கனவுல பாம்பு வருது, இல்லை உங்க வீட்டில் வந்து விஷ சந்துக்கள் வருது, பாம்பு வேறு ஏதாவது பூரான் தேள் இது மாதிரி வந்தாலும் சரி, நீங்க விநாயகரை வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பா சூரியனை கண்ட பனி போல் எல்லா பிரச்சனைகளையுமே தீர்த்து விடும். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த 3 பொருட்களை உங்க பூஜை அறையில நீங்க வழிபாட்டின் போது ஒரு பவுல்ல போட்டு நீங்க வச்சு இந்த வழிபாட்டை செய்யணும். முதல்ல பார்த்தீங்கன்னா வெள்ளை கொண்ட கடலை, இதை 27 எண்ணிக்கையில எடுத்து வச்சுக்கோங்க. நான் சொன்ன இந்த மந்திரத்தை வந்து நீங்க இந்த வெள்ளை கொண்ட கடலையால அர்ச்சனை செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல பலனை உங்களுக்கு தரக்கூடியது. விரலி மஞ்சள் நீங்க வாங்கணும். விரலி மஞ்சள் கிடைக்கலையா குண்டு மஞ்சள் வாங்குங்க. அதுவும் இல்லையா மஞ்சள் தூள்.
திருமஞ்சள், இது மாதிரி என்ன உங்களுக்கு கிடைக்குதோ அதில் மஞ்சள் தூள் ஒரு பாக்கெட் வாங்கிக்கோங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா உளுத்தம்பருப்பு, இது ராகுவினால் ஏற்படக்கூடிய தொல்லைகள்லாம் நீங்குவதற்காக. இந்த ராகு கேது சரியில்லைனாலே தீராத கடன் பிரச்சனைகள்ல நிறைய பேர் அவஸ்தைப்பட்டுட்டு இருப்பீங்க. அதனால தோல் நீக்கின பருப்பாக இருந்தாலும் சரி, இல்லை தோலோடு உள்ள பருப்பாக இருந்தாலும் சரிங்க, உளுத்தம்பருப்பு ஒரு 100 கிராம் 1/4 கிலோ எவ்வளவு உங்களால் உங்கள் வசதிக்கேற்ப நீங்கள் அதை வாங்கி வச்சுக்கோங்க. கொள்ளு பருப்பு, கேது பகவானுக்குரியது இந்த கொள்ளு. இதை எல்லாமே வாங்கிட்டு வந்து உங்களுடைய வசதிகளுக்கு ஏற்ப கூட்டியோ குறைவாகவோ நீங்கள் வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு வந்து ஒரு சின்ன பவுலில் அந்த 3 பொருளையுமே உங்கள் பூஜை அறையில் விநாயகர் வழிபாட்டின் போது அதை வச்சுக்கோங்க. வச்சு நீங்கள் வழிபாடெல்லாம் செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமாக அந்த உளுத்தம்பருப்பும் கொள்ளு பருப்பு இருக்குது இல்லைங்களா, அது வெள்ளை கொண்டக்கடலை, இது மூணையுமே ஒரு ஒரு ஸ்பூன் இருந்தால் கூட போதுமானது. இதை எடுத்து பறவைகளுக்கு உணவாக போட்டுடுங்க. எறும்பு, பூச்சி, பறவைகள் இதெல்லாம் வந்து சாப்பிட்டது அப்படின்னா கூட நம்மளுக்கு இந்த ராகு கேதுவினால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், அதாவது கடன் பிரச்சனைகள், தீராத கஷ்டங்கள், மனக்குழப்பங்கள், தடைகள், அனைத்து பிரச்சனைகளும் நீங்கும் அப்படிங்கிறது ஐதீகம். விநாயகர் பார்த்தீங்கன்னா பொதுவாகவே ராகு கேதுவோடையே இருப்பாங்க. ரெண்டு பக்கமும் பார்த்தீங்கன்னா இருக்கும். நீங்க அந்த மாதிரி விநாயகரை வழிபாடு செய்யும் போதே இந்த ராகு கேதுவினால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளும் உங்களுக்கு நீங்கும். அதனால கண்டிப்பா நீங்க இந்த 3 பொருட்களையும் பறவைகளுக்கு உணவாக கொடுங்கள். பொதுவாக இது மாதிரி விசேஷமான நாட்கள்ல நாம யாருக்காவது அன்னதானம் பண்ணுவது ரொம்ப சிறப்பு. அது ஒரு பறவைகளுக்காக இருக்கும் பொழுது இன்னுமே நம்மளுக்கு அது கூடுதல் பலனை தரக்கூடியது. இப்படி நீங்கள் செய்யும் போது 11 நாட்களில் உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்தும் தீரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. வருடத்திற்கு ஒரு முறையே வரக்கூடிய இந்த மகா சங்கடகர சதுர்த்தி அன்று விநாயகர் வழிபாட்டையும் செய்யுங்கள். இந்த 3 பொருட்களையும் நீங்க உங்களுடைய வீட்டில் வாங்கி வச்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த விநாயகர் அன்று குழந்தை பாக்கியத்திற்காக எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிற பதிவும் நான் தனியாக கொடுத்துருக்கிறேன். அதையும் நீங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.